அன்பிற்குரியவர்களே, அவசியமான ஆழமான வேத பாடத்துக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இது செய்தி அல்ல, பாடம். ஆகவே வேதமும் பேனாவும் நோட்டும் இல்லாமல் இதை கேட்பதில் பயனில்லை. இது வசனத்தின் அடிப்படையிலானது. வேதம் சொல்லாத யாதொரு காரியமும் செயலும் இங்கு சொல்லப்பட மாட்டாது. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த வேத பாடத்தில் கிறிஸ்தவன் என்று சொல்லும்போது ரட்சிக்கப்பட்ட, மனம் திரும்பின, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட, மனம் திரும்பின, மறுபடி பிறந்த அனுபவம் கொண்ட மனிதனையே அது குறிக்கிறது. இந்த அனுபவம் இல்லாமல் ஒருவர் தன்னை கிறிஸ்தவர் என்று கூறிக்கொள்ளலாம். கிறிஸ்தவ அமைப்புகளிலே தலைவர்களாக இருக்கலாம், கோடி கோடியாக காணிக்கைகளை கொட்டி கொடுக்கலாம். ஆனால் கிறிஸ்துவோடு தனிப்பட்ட உறவு இல்லாதவர் கிறிஸ்தவரே கிடையாது. இதுதான் வேதம் கூறும் சத்தியம். யோவான் 1:12 வசனத்திலே, அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்தவனாகிறான். இந்த கிறிஸ்தவன் அறிந்து கொள்ள வேண்டிய முதல் பாடம், கிறிஸ்தவன் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறான் என்பதே ஆகும். யோவான் 14:20 வசனம் சொல்லுகிறது, நான் என் பிதாவிலும் நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் இருக்கிறதை அந்நாளிலே நீங்கள் அறிவீர்கள் என்பது வேதம். கர்த்தராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொன்ன ஒரு வசனமாகும். ஒரு பொருள் இன்னொரு பொருளுக்குள் இருக்குமானால் அது அதற்கு பாதுகாப்பாக இருக்கும், மறைந்து இருக்கும். அதுபோல கிறிஸ்தவன் என்பவன் கிறிஸ்துவுக்குள் பாதுகாப்பாக மறைவாக இருக்கிறான். யோவான் 15 அதிகாரம் முதல் 5 வசனங்களை வாசிக்கிறேன். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாய் இருக்கிறீர்கள். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று. இந்த வசனத்தின் அடிப்படையில் நாம் கற்றுக்கொள்ளும் காரியம் என்ன? முதலாவது, நாம் கிறிஸ்துவோடு, கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இரண்டாவது, அவருக்குள் எந்த பரிசுத்தாவியானவர் இருக்கிறாரோ அதே பரிசுத்தாவியானவர் கிறிஸ்தவர்களுக்குள்ளும் இருக்கிறார். அதாவது அவருக்குள் என்ன சாறு, என்ன சத்து ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதே சாறு, அதே சத்து கொடியாகி நமக்குள்ளும் ஓடி வந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. மூன்றாவது, நாம் கனி கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒரு கனிக்குள் அந்த செடியின் உயிரை உடைய பல விதைகள் இருக்கிறது. அந்த விதைகள் பல செடிகளை அதே ரகத்தில் உருவாக்கக்கூடியது. இதுதான் கிறிஸ்தவன் கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதின் ரகசியம். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்பதாக. கிறிஸ்தவன் புது படைப்பாக மாறுகிறான். புது படைப்பாக மாறினபடியால் அவன் புது சாயலுக்கு சொந்தமாகிறான். அவன் பாவத்தை விட்டு விலகி விடுதலை அடைந்தவனாகிறான். பாவத்தை விட்டு விலகினதினால் அவன் புது சிருஷ்டியாக அல்ல, புது சிருஷ்டியாக புது படைப்பாக மாறினபடியால் பாவத்தை விட்டு விலகுகிறான். கிறிஸ்துவுக்குள் இருக்கும் வாழும் மனிதனுக்கு, கிறிஸ்தவனுக்கு இது சாத்தியம். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.